ஓம் சக்தி. இன்று ஆடி மாதம் இரண்டாம் நாள் திருவிளக்கு பாடல். காமாட்சி தீபம், கஜலட்சுமி தீபம், தேவாதி தேவர் மூவர் தோன்றிடும் தீபம், எங்கெங்கும் தீபம் ஏகாந்த தீபம், எங்கெங்கும் தீபம் ஏகாந்த தீபம், இல்லத்தில் என்றும் தீபம் தானி தாயே, உள்ளத்தில் என்றும் வாழும் தெய்வம் நீயே. ஏற்றுக அம்மா தீபம், தீட்டுக வண்ண கோலம், சூட்டுக மல்லிகையாரம், போற்றுக திருமகள் பாதம். விளக்கேற்ற வாருங்கள், விளக்கேற்ற வாருங்கள், ஸ்ரீதேவி வந்தால் இங்கே வாருங்கள்.